Welcome to Farmer Sasi YouTube channel. உங்களுக்கு விவசாயம் பிடிக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்கள் நண்பர்களே. நம்ம தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் வந்து பயிரிட்டிருக்கோம் நண்பர்களே. இந்த வெண்டைக்காய் பயிரிட்டு பார்த்தீங்கன்னா அறுபது நாட்களுக்கு மேலே ஆச்சு. இப்போ தான் களை வெட்டி தண்ணி கட்டி எல்லாம் பூ எடுத்துகிட்டு இருக்க நண்பர்களே. இப்போ பூ எடுத்தது இல்லாமல் இடையில வந்து ஒரு சில காய் வந்து சின்ன சின்னதாக காய்ச்சிட்டு இருக்க நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தான் தண்ணி கட்டியிருக்கோம். தண்ணி கட்டுறதுனால செடி செழி செழிப்பாக வளர்ந்துருக்கு நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ மொதல் காய் காய்ச்சிருக்கு நண்பர்களே. பூ எடுத்து இப்போ தான் காய் முத முதல்ல காய்ச்சிருக்கு நண்பர்களே. இந்த காய் காய்ச்சி பார்த்தீங்கன்னா மூன்று நாட்கள் ஆச்சு. இன்னொரு நாளைக்கெல்லாம் போச்சுன்னா காய் முத்திரும். இப்போ மூணாவது நாள் உடைச்சா தான் காய் நல்லா பதமாக இருக்குன்னு நண்பர்களே சமைக்கவும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தில் வந்து அங்கங்கே காய் காய்ச்சிருக்கு ஒரு சில காய். அந்த காயெல்லாம் இப்போ தான் நண்பர்களே பறிச்சிட்ருக்கோம். இந்த காய் பார்த்தீங்கன்னா தொலைவு தான் நண்பர்களே பறிக்கணும். இடையில பார்த்தீங்கன்னா இலையில வந்து ரொம்ப சொனையும் அதிகமாக இருக்கும். பார்த்து தான் நண்பர்களை பறிக்கணும் பறிக்கணும். கையில் இல்லைன்னா கையெல்லாம் வந்து புண்ணாயிரும் நண்பர்களே. வாங்க நண்பர்களே, வெண்டைக்காய் காட்டை வந்து ஒரு விசிட் அடிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அங்கங்கே பார்த்தீங்கன்னா செடி முளைச்சி காய் காய்ச்சிட்ருக்க நண்பர்களே. அதை அப்படியே பார்த்தீங்கன்னா ரவுண்டாக சுற்றி பார்ப்போம் நம்ம காட்டை. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தண்ணி கட்டி ஈரமாக இருக்குது நண்பர்களே. தண்ணி நேற்று தான் கட்டினோம். இதில் பார்த்தீங்கன்னா தண்ணி கட்டி ஈரமாகவும் இருக்குது. பார்த்து தான் நண்பர்களே நடக்கணும், இல்லைன்னா கீழே விழுந்துருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வாய்க்கால்லாம் பார்த்தீங்கன்னா வெங்காயத்தை வந்து ஊடு பயிராக ஊனியிருக்கோம் நண்பர்களே. அதுவும் நல்லா செழிப்பாக வளர்ந்துருச்சு. இன்னும் ஒரு பத்து நாள் போச்சுன்னா அதுவும் அறுவடை பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா காட்டில் வந்து மறுபடியும் களை பிடுங்க நண்பர்களே. உங்களுக்கு விவசாயம் பிடிக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணுங்கள் நண்பர்களே. வீடியோ தொடர்ந்து பாருங்கள் நண்பர்களே.